இன்றைக்கி நம்ம செங்குன்றம் பகுதியில் வந்து நம்மளுடைய மஸ்ஜிதே முகமதி ஒரு மஸ்ஜித் திறப்பு விழா இன்றைக்கு சிறப்பாக நடைபெற்றது. மஸ்ஜித்தை சேர்ந்த எல்லா அவ- அவங்களுடைய செயற்குழுவும் இ- இந்தியா கூட்டணியை சேர்ந்த ஆ, இந்திய தேசிய காங்கிரஸ் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர்கள் எல்லோருமே கூட இதில் பங்கேற்றுக்கிட்டோம். இன்றைக்கு வந்து இந்த மஸ்ஜித் திறப்பும் இந்த தருணத்தில் ஆஹ், நம்மளுடைய தமிழ் மக்களின் ஒரு அன்பும் ஆதரவும் ஒரு ஒரு சகோதரத்துவத்தையும் நினைவுபடுத்தி, ஆஹ், இஸ்லாமிய சமுதாயம் எந்த அளவுக்கு இந்த ச சமத்துவத்தையும் இந்த சகோதரத்தையும் பிரதிபலிக்கும் ஒரு மார்க்கம் என்ற விஷயத்தையும் நினைவுபடுத்தி, ஆஹ், வரப்போகிற காலங்கள் இன்னும் கூட சேலஞ்சிங்காக இருக்க போகிறது. அதில் நாம் எல்லோருமே ஒற்றுமையாக இருந்து ஆஹ், இந்த வெறுப்பு அரசியலை முறியடிக்க வேண்டும் என்று அவர்களிடம் கேட்டுக்கொண்டு இந்த மஸ்ஜித்தை திறந்து வைத்தோம்.
சார், ரெட்ஹில்ஸில் வந்து போக்குவரத்து நெரிசல் தினமும் அதிகமாகிட்டே இருக்குது சார். இதுக்கு வந்து மத்திய அரசு வந்து ரெண்டாயிரம் கோடி ஒதுக்கி மாதவரம் டு நல்லூர் வரைக்கும் மேம்பால சாலை அமைக்கப்படும் சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
ம் ம் ம்
இந்த திட்டம் லேட் ஆகுது, அது என்ன காரணம்?
ஆமாம்,
இல்லை நீங்கள் ம பார்லிமெண்ட்டில் இதை பற்றி வலியுறுத்துவீங்களா?
இதை பற்றி நம்ம நம்மளுடைய போக்குவரத்து துறை அமைச்சரிடம் வந்து நான் நம்ம நேரடியாகவே கேட்டிருக்கேன். அஹ் அவர்களும் சில சிக்கல்களை சொல்கிறாங்க. பட் அவர் வந்து கொஞ்சம் ப்ரொஆக்டிவான ஆள் தான். அவர் வந்து இப்போ இதை கண்டிப்பாக நான் முடிச்சு தருவோன்ற வாக்கு வாக்குறுதியை கொடுத்துருக்காரு. அஹ் அது வந்து நான் டீட்டெயில்டாக ஒரு மீட்டிங் அதை அதன் மேலே எடுக்கணும். நான் அதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அதுக்கான முயற்சிகள் எடுப்பேன்.
இதில் வந்து ஜிஎஸ்டி வரி வந்து ரெண்டு இரநூறு கோடி ஏதோ தமிழ்நாட்டுக்கு நம்ம கட்டணும், அந்த பிரச்சனை.
இல்லை, அதுதான் அந்த பிரச்சனை வந்து இந்த ஜிஎஸ்டி வரியை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. அது தமிழ்நாடு எடுக்க முடியாதுன்றது ஒரு விஷயம். அது இல்லாமல் இன்னொரு ஸ்டேட் ஹைவே, நேஷ்னல் ஹைவே, அதுக்குள்ளேயும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. அது எல்லாத்தையும் சால்வ் பண்ணுறதுக்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கு. கண்டிப்பாக நடக்கும் அது.
ரெட்ஹில்ஸு மெட்ரோ ரயில் வர்றதுக்கு ஏதாவது சாத்தியக்கூறு?
கண்டிப்பாக அடுத்த ஸ்டேஜில் அதுக்கான டிபிஆர் நடந்துகிட்ருக்கு. கண்டிப்பாக அது நடக்கும்.
இப்போ இந்த இயர் மா மான்சூன் செஷன் ஸ்டார்ட் ஆக போகுது.
ம்
நமக்கான ஏற்கனவே கல்வி நிதி இந்த மாதிரி பல விஷயங்களை முடக்கி வச்சிருக்காங்க. என்ன மாதிரி நடவடிக்கைகள் தமிழ்?
அதுதான் நீங்கள் போன மான்சூன் செஷன்லேயே வந்து இந்த விஷயத்தை நான் வந்து எடுத்து அதை வந்து ஒரு உண்ணாவிரதம் அஹ், மேற்கொண்டு அதில் இருக்க பாதி அமௌண்ட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடுக்கு மட்டும் தான் பண்ணியிருக்காங்க, வேறு யாருக்கும் பண்ணலை. ஆர்டின்னு சொல்லப்படுற அந்த அந்த ரைட் டு எஜுகேஷன் காசை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு போர்ஷன் வந்து நம்மளுடைய எஸ்எஸ்ஏ அந்த ஃபண்டை இன்னும் ரிலீஸ் பண்ணலை. அதுக்கான ச- போராட்டங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. கண்டிப்பாக இந்த பார்லிமெண்ட்லேயும் நான் அதை பற்றி ஸ்ட்ராங்காக பேசினேன். அஹ் அதுவும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் நம்ம தொகுதிக்கான விஷயங்கள் நிறைய பேசணும்.
கண்டிப்பாக இது வந்து மத் ஒன்றிய அரசாங்கம் ஒரு விதமான தமிழ்நாட்டு விரோத போக்கை கையாளுவது ரொம்ப கிளியராகவே தெரியுது. இன்றைக்கி வந்து அவங்க பேசும்போது தமிழுக்காக நாங்கள் இது பண்ணுறோம், தமிழுக்காக அது பண்ணுறோன்ற வந்து அரசியலை தான் அவங்க முன்வைக்கிறாங்க தவிர தமிழ் மக்களுக்காக என்ன பண்ணாங்கன்ற விஷயத்தை அவங்க சொல்லவே மாட்டாங்க. இவ்வளோ பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் அழுது புரண்டு உண்ணாவிரதம் கூட இருந்து பார்த்தாச்சு. மற்ற அவங்களுடைய கட்சியை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் போய் கேட்கும்போது பல விஷயங்கள் பல இடங்களுக்கு பண்ணி தராங்க. இப்போ தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஏன் உங்களுடைய இந்த ஓர வஞ்சனை என்பது எங்களுக்கு புரியல. இதற்கு பதில் மறுபடியும் இந்த வரப்போகிற தேர்தலையும் தமிழ் மக்கள் உங்களுக்கு கொடுப்பாங்க.
வழக்கமாகவே இந்த தேர்வு தேர்வுகள் சில ஒன்றிய அரசு நடத்தக்கூடிய தேர்வுகள்லாம் பார்த்தீங்கன்னா தமிழர் பண்டிகை நாட்களில் வருது. இப்போ கூட ஒரு பொங்கல் பண்டிகையில் சிஏ தேர்வு அறிவித்து அப்புறம் கண்டனத்துக்கு அப்புறம் அதை மாற்றுறாங்க. இதெல்லாம் எப்படி இருக்கு?
இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறது? தமிழ் விரோத போக்கு தான். அன்னைக்கு பேசும்போது கூட நான் ஒரு வேற ஒரு கேள்வி கேட்கும்போது ஸ்பீக்கர் வந்து நிதியமைச்சர்கிட்ட சொல்கிறார், நீங்கள் தமிழில் பேசுங்க அப்போ தான் அவங்களுக்கு அங்கே புரியும் அப்படின்னு. அப்போ இவங்க என்ன பிளான் பண்ணுறாங்க, என்ன என்ன நினச்சிட்டு இருக்காங்க நம்மளை பற்றின்றதே எனக்கு தெரியலை. ரெண்டாவது வந்து இன்றைக்கி தேர்வுகளை நீங்கள் சொன்னீங்க, அதுக்காக நான் சொல்கிறேன். இன்றைக்கி தேர்வுகள் மட்டும் இல்லை, நம்ம உயர்கல்வியோட ரெகுலேட்டரி மெக்கானிசம் அது எல்லாத்தையுமே உடைச்சிட்டாங்க. இப்போ யூஜிசி கிஜிசி எல்லாமே போச்சு. இப்போது நமக்கு தமிழ் மக்களுக்கு வந்து இந்த ஆல் இண்டியா லெவலில் நீங்கள் வந்து கம்பீட் பண்ணுறதுக்கு இந்த ஹிந்தி ஹிந்திலாம் நம்மளால் பண்ண முடியாது. இவர்கள் வேணும்னே அதெல்லாம் ஒரு ப்ரீ கண்டிஷனாக மாற்றி நம்மளுடைய குழந்தைகளுடைய உயர்கல்வியை கம்ப்ளீட்டாக ஜீரோ பண்ணுறாங்கன்றது இது ஒரு பெரிய செய்தி. இது வந்து நம்ம வந்து தமிழ்நாட்டில் இதை ரொம்ப சீரியஸாக நம்ம எடுக்க வேண்டிய ஒரு நிலைமையில இருக்கிறோம். அதனால் இவர்கள் வந்து ஒரு தமிழ் விரோதிகள் என்பதில் எந்த மாற்று